அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி. மாகாளய பௌர்ணமி. பௌர்ணமி என்றாலே முழு நிலவு, முழு மதி என்று சொல்வோம். மதி என்றால் நமது மனதை குறிக்கக்கூடியது. மனதை தெளிவாக்க வேண்டிய நாள், மனதை கவனிக்க வேண்டிய நாள், மனதை இந்த பிரபஞ்சத்துடன் இணைக்க வேண்டிய நாள் தான் பௌர்ணமியே. அதனாலதான் திருச்செந்தூர்ல போய் கடல்ல வழிபாடுகளை செய்யறாங்க, அண்ணாமலையார் கோயில்ல போய் கிரிவலம் வராங்க. அந்த நாள்ல நம்ம வீட்டுல இருந்தே அதே தெய்வீக ஆற்றலை எப்படி இந்த அண்ட பேரண்ட வெளியிலிருந்து பெறணும் அப்படிங்கிறத ஒரு எளிய வழிபாடுகள் மூலமா சொல்றேன். வரும் செவ்வாய்க்கிழமை இரவு இதை நீங்கள் செய்வதன் மூலமாக உங்க வீட்டுல செல்வம் சத்தியமா பெருகும். செவ்வாய்க்கிழமை பௌர்ணமி என்பதே வந்து துர்கை பௌர்ணமி என்று சொல்வார்கள். அதுவும் செவ்வாய்க்கிழமை வந்து இந்த டைம் எப்படி வருதுன்னா, மாகாளய மாசம் தொடங்குது, புரட்டாசி தொடங்கியாச்சு. ஸோ புரட்டாசி மாதம் பெருமாளையும் சேர்ந்து வழிபட வேண்டிய நாள். நீங்க அன்று இரவு செய்ய வேண்டிய ஒரு எளிய வழிமுறையை சொல்றேன். செவ்வாய்க்கிழமை காலையில எந்திரிச்சு பெண்கள் எண்ணெய் தேய்ச்சி மஞ்சள் தேய்ச்சி குளிச்சுக்கோங்க. ஆண்கள் எலுமிச்சம்பழம் தேய்ச்சி குளிச்சுக்கோங்க. காலை மதியம் ஃப்ரூட்ஸ் மட்டும் எடுத்துக்கங்க உணவா. மாலை நேரத்துல உங்க வீட்டுக்கு பக்கத்துல கூடிய சிவ ஆலயத்திற்கு போங்க. போகும்போதே ஒரு அரை லிட்டர் கால் லிட்டர் நெய் வாங்கிட்டு போங்க. நெய் வாங்கிட்டு போய் அங்க இருக்கக்கூடிய எல்லா தீபத்திலையும் கொஞ்சம் கொஞ்சம் அந்த நெய்யை விட்டுட்டு, இந்த கோயில்ல எப்படி பிரகாசமாக இந்த தீபம் எரிகிறதோ அதுபோல் என் வாழ்விலும் பிரகாசமாக செல்வ செழிப்புகள் எரிய வேண்டும், பிரகாசமாக பிரகாசிக்க வேண்டும் என்று வேண்டிக் கொள்ளுங்கள். வேண்டிட்டு கோயிலேயே உட்கார்ந்து உங்களோட தொடையில சொர்ண முத்திரை, சுண்டு விரலுக்கு கீழே கட்டவரல் வச்சீங்கன்னா சொர்ண முத்திரை, சொர்ண முத்திரையை வச்சுக்கிட்டு ஓம் சிவ சிவ ஓம், ஓம் சிவ சிவ ஓம் என்கின்ற மந்திரத்தை நீங்கள் ஜபம் செய்யுங்கள். அதற்கப்புறம் ஓம் சந்திரதேவாய நமோ நம, ஓம் சந்திரதேவாய நமோ நம, இந்த ரெண்டு மந்திரத்தையும் இருபத்தி ஏழு முறை இருபத்தி ஏழு முறையோ அல்லது நூத்தி எட்டு முறையோ ஜபம் செய்து விட்டு வீட்டுக்கு வாங்க. அங்க கோயிலிருந்து வரும்போதே முடிஞ்ச அளவுக்கு கோயில் இருக்கக்கூடிய தீர்த்தம், சாமிக்கு அபிஷேகம் பண்ண தீர்த்தத்தை கொஞ்சம் எடுத்துட்டு வந்துருங்க. எடுத்துட்டு வந்துட்டு உங்க வீட்டுல ஒரு வாட்டர் பாட்டில், இந்த மாதிரி ஒரு வாட்டர் பாட்டில் எடுத்துக்கோங்க. அந்த வாட்டர் பாட்டிலை நீங்க அந்த தீர்த்தத்தை விட்டுட்டு உங்க வீட்டுல இருக்கக்கூடிய குடி தண்ணீரையும் அதில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு கொஞ்சோண்டு ஒரு பச்சை கற்பூரம் போடுங்க. பச்சை கற்பூரம் இல்லாதவங்க ஒரு ஏலக்காய் போட்டுக்கோங்க. நான் பச்சை கற்பூரம் போட்டிருக்கேன். வச்சுட்டு அதுல இப்ப வந்து you can அப்படின்னு நான் எழுதியிருக்கேன், வாட்டர் பாட்டில் இருக்கிற மாதிரி வச்சிருக்கேன். நீங்க என்ன பண்ணுங்கன்னா உங்க பேரை எழுதி நீங்க என்னவா ஆகணும்னு நினைக்கிறீங்க, வெற்றியாளன் ஆகணும், சாதனையாளன் ஆகணும், கோடீஸ்வரன் ஆகணும், ஒரு பெரிய தொழிலதிபர் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னு வைங்க. அதைய ஒரு ஸ்கெட்ச்லயோ மார்க்கர்லயோ வாட்டர் பாட்டில் மேலேயே எழுதிருங்க. எழுதிட்டு இந்த வாட்டர் பாட்டிலை வெட்ட வெளியில ஓப்பன் ஸ்பேஸ்ல கொண்டு போயிட்டு ஒரு வெத்தலை, வெத்தலைக்கு மேல இதை வச்சிருங்க. ஓகேங்களா? வச்சுட்டு மூடியை ஓப்பன் பண்ணி ஓப்பன் பண்ணி லைட்டா திறந்து வச்சுட்டு நீங்க அதற்கு பக்கத்துல உட்கார்ந்து மறுபடியும் ஓம் நட்சத்திர தேவாய நமோ நம, உங்க நட்சத்திர ஆகர்ஷணத்திற்கு. அதற்கப்புறம் ஓம் சந்திரதேவாய நமோ நம, சந்திரனோட ஆகர்ஷணப்படுவதற்கு. அதற்கப்புறம் அந்த வாட்டர் பாட்டிலை நல்லா இப்படி வச்சுக்கிட்டு உங்க மனசுல என்னென்ன தேவை இருக்கோ, வேண்டுதல் இருக்கோ அதெல்லாம் சொல்லி இந்த தண்ணியை நல்லா வாழ்த்துங்க. நீர் வாழணும், நிலம் வாழணும், என் குடும்பம் வாழணும், என் செல்வம் வாழணும், என் குடும்பத்தில் இருக்கவங்களுக்கெல்லாம் நோய் நொடியெல்லாம் ஆரோக்கியமாக இருக்கணும், என் குடும்பத்தில் லட்ச லட்சமாக கோடி கோடியாக பணம் வந்து சேரணும், என் வியாபாரத்தில் அபரீதமான செல்வம் பெருகணும் அப்படின்னு நல்லா வேண்டி வாழ்த்திட்டு அதற்கப்புறம் இந்த வாழ்த்து எப்பங்க குருஜி பண்ணணும்னு கேட்டீங்கன்னா நல்ல இருள் சூழ்ந்துருச்சு அப்படிங்கிறதுக்கப்புறம் பண்ணுங்க. சரியா நைட்டு பத்து மணிலேருந்து பன்னெண்டு மணிக்குள்ள ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் இதை பண்ணுங்க. பண்ணிட்டு வந்து படுத்து தூங்கிருங்க. காலையில சூரிய வெளிச்சம் வருவதற்கு முன்னாடி, அதாவது அஞ்சரை மணிக்கு முன்னாடி போய் அந்த தண்ணியை எடுத்து கிழக்கு திசையில் இருக்கக்கூடிய சுக்கிரனை பார்த்து, கிழக்கு திசையில பிரம்மமுகூர்த்த நேரத்துல சுக்கிரன் வருவார், அவரை பார்த்து இந்த வேண்டுதல் எனக்கு நடக்கணும். சந்திரனோட இது சும்மா தண்ணி வைக்க சொல்ல, நீங்க வச்சுட்டீங்கன்னா அந்த தண்ணியோட டேஸ்ட் மாறிடும், தண்ணியோட எனர்ஜி மாறிடும். சந்திரனிலிருந்து வரக்கூடிய கதிர்வீச்சுகள் அத்தனையுமே, சந்திரனிலிருந்து வரக்கூடிய அலைவரிசைகள் அத்தனையுமே இந்த நீர்ல பதிவாயிடும். அந்த நீர்ல பதிவாயிட்டு உங்களோட வேண்டுதலும் பதிவாயிருக்கும். அந்த நீரை எடுத்து நீங்க பருகுவதன் மூலமாக உங்க வேண்டுதல் சூட்சமமாக உங்க உடம்புல இருக்கக்கூடிய ஒவ்வொரு நாடி நரம்பு அணுக்களுக்குள்ளேயும் ஆழ்மனதுக்குள்ளேயும் பிரபஞ்ச ஆற்றலுக்குள்ளேயுமே பதியும். அது பதிஞ்சதுக்கு அப்புறம் என்ன ஆகும்னா அடுத்தடுத்த நாள்ல உங்களுக்கே தெரியாம சுறுசுறுப்போட தைரியத்தோட நிறைய விஷயங்களை செயல்படுத்தி வெற்றி பெறுவீர்கள். இரவு காலை எந்திரிச்சுனே குடிச்சிடணுங்க. குடிச்சிட்டு அதற்கப்புறம் போய் உங்களோட காலை ரெகுலரா வீட்டில் செய்ய வேண்டிய வேலைகள் எல்லாமே செய்யுங்க. அது முடிஞ்சதுக்கு அப்புறம் சரியா ஒன்பது மணிக்கு மேல நம்ம சோடசக்கலை வருது, அதையும் வழிபாடுகளை செய்யுங்க. இதை மறக்காம பௌர்ணமி இரவு செய்து உங்க வாழ்க்கையே பௌர்ணமி போல சந்திரன் போல பிரகாசமாக ஆக்கிக் கொள்ளுங்கள். இது மனதுக்கான ஒரு தாந்திரிகமான பயிற்சி. இதை அனைவருமே செய்து வளமும் நலமும் பெறுங்கள். பெறலாமா? யார் இதை செய்ய போறீங்க? ஃபுல் மூன் அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணிட்டு இந்த பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்கள் அனைவரையுமே சந்திக்கின்றேன். தன்னை உணர்ந்து தரணியை வெல்லும், கடனை தீர்த்து பணத்தை பெருக்கும் பண வளக்கலை பயிற்சி வகுப்பு செப்டம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி மதுரையில் நடைபெற இருக்கின்றது. செப்டம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி இலங்கையில் நடைபெற இருக்கின்றது. அக்டோபர் ஆறாம் தேதி வியாபார வசியக்கலை, வியாபார கடனை தீர்க்க, வியாபாரத்துல பெரிய அளவுல வெற்றி பெற, வியாபாரத்திற்கு இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாம் தேவைப்படும் நினைக்கிறவங்க சென்னையில் நடக்கக்கூடிய வியாபார வசியக்கலை பயிற்சியில வந்து கலந்து கொள்ளலாம். அக்டோபர் மூன்றாவது வாரத்துல நான் மலேசியா வர இருக்கின்ற மலேசிய அன்பர்கள் தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளுங்கள். இந்த பௌர்ணமியை முன்னிட்டு சிறப்பு சத்யநாராயண பூஜையை கோயம்புத்தூர்ல ஏற்பாடு பண்ணியிருக்கோம். தன ஆகர்ஷண சத்யநாராயண பூஜையில் உங்க பேரையும் சங்கல்பம் பண்ணுங்க. கோமதி சக்கரத்தை பூஜை செஞ்சு உங்க இல்லத்திற்கே அனுப்பி வைக்கின்றோம். செப்டம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி கோவையில தனிநபர் ஆலோசனை இருக்கு. தனிப்பட்ட முறையில் நீங்க என்னை சந்திக்கலாம். அதே நாள்ல ஐம்பத்தி ஓராவது மாதமாக ருணகர லட்சுமி குபேர கணபதி யாகம், கடன் நிவர்த்தி யாகம் நடைபெற இருக்கின்றது. தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளுங்கள் உங்கள் பெயரை பதிவு செய்ய. மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்கள் அனைவரையுமே சந்திக்கின்றேன். அற்புதமான ஆனந்தமான புரட்டாசி மாதமாக இந்த மாதம் அமையட்டும்.
வாழ்க வையகம், வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி. ஜெய் ஆனந்தம்.